Sakthivel serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சக்தி சமைச்சிடுறாங்க. சக்தி வந்து அடுப்பில் சமைச்சதை பார்த்துட்டு ரொம்பவே கோவமா சக்தியோட மாமியார் வந்து திட்டுறாங்க. என்னடி பொங்கல் செஞ்சிருக்க, இது உன் மாமனார் சாப்பிட்டா தூக்கி உன் மூஞ்சிலே வீச போறாருன்னு சொல்லிட்டு சிவபதிக்கு போயிட்டு பரிமாறுறாங்க. சிவபதி சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்சம் போடுன்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. ரொம்பவே சூப்பராக டேஸ்டா இருக்கு. சக்தி ஒரு பக்கம் பதறி போய் தான் நின்றுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம வேலை வந்து, அம்மா இந்த பொங்கல் செஞ்சது நீயா, உன்னுடைய கைக்கு தங்க வளையல் போடணுமா, தங்க மோதிரம் போடணுமான்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. உடனே ரொம்பவே கோவமா வேலோட அம்மா, உன் பொண்டாட்டி செஞ்சது அந்த அளவுக்கு இனிக்குதா உனக்கு, மொத்தத்தையும் நீயே கொட்டிக்கோன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே சிவபதி சொல்றாங்க, இங்க பாருடா, அவளுக்கு சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னியே, அது இல்லை உன்னுடைய எக்ஸ்ட்ரா ஒன்று சொன்னியே, அதனாலதான் உன் அம்மாவுக்கு போறாம வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சக்திக்கு ஒண்ணுமே புரியுறதில்ல. இதுல இனிப்பு எதுவுமே டேஸ்ட் இல்லாம இருக்கு, ஆனா இந்த அளவுக்கு இவங்க எல்லாம் பாராட்டுறாங்களே, என்ன காரணத்துக்காக இவங்க இப்படி எல்லாம் பாராட்டுறாங்க, அப்படி நம்ம என்ன பண்ணோம், அதுல எதுவுமே இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதறி போயிட்டு குழப்பத்துல இருக்காங்க சக்தி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.